அனைவருக்கும் நமஸ்காரங்கள். உலகெங்கிலும் வாழும் எனது அருமை மிதுன ராசி நேர்களே, மிதுன லக்ன நேர்களே, வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஆனந்த பூங்காற்றை சுவாசிக்கக்கூடிய ராசியாக மிதுன ராசி இருக்க போகிறது. ஆனந்த பூங்காற்றை சுவாசிக்கக்கூடிய மிதுன ராசி நேர்களேன்னு ஏன் சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்றல்ல இரண்டல்ல ஐந்து வருட காலமாக சனி பகவானுடைய பிடியில் இருக்கக்கூடிய ராசி இந்த மிதுன ராசி. கண்டக சனி ரெண்டரை வருஷம், அஷ்டம சனி ரெண்டரை வருஷம், டோட்டலாக அஞ்சு வருஷம் நீங்கள் கஷ்டப்பட்டிருக்கீங்க. இதில் முக்கிய உங்களோட வாழ்க்கையில் ஒரு முக்கியமான ஒரு டேர்ம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய ஐந்து வருட காலத்திற்கு முன்பு நீங்கள் இருந்தது இப்போ இல்லவே இல்லை. ரெண்டாயிரத்தி பதினெட்டுக்கு அப்புறம் உங்கள் வாழ்க்கையில் தொடர்ச்சியாக பிரச்சனை. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இன்னி வரைக்குமே பிரச்சனை தான். ஏன் இவ்வளவு காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சனி பகவான் உங்களுக்கு ஜென்ரலாகவே அஷ்டமாதிபதி. அப்படி உள்ள ஒரு ஒருத்தர் பாக்கியஸ்தானத்தில் உட்கார்ந்து உங்களுக்கு பிரச்சனை கொடுத்துட்டார். காரணம் என்ன அப்படின்னா, அதாவது சனி பகவான் அதிசார ஆகி கூட உங்களுக்கு ஒரு லாபம் கொடுக்கல. கலத்திரஸ்தானத்திலிருந்து திருமண வாழ்க்கையை கெடுத்து விட்டார். எந்த ஒரு இடத்துலையுமே உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இல்லாமல் நீங்கள் கடந்த அஞ்சு வருஷமா இல்லை. ஒரு சைடு மனவேதனை, ஒரு சைடு உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, ஒரு சைடு திருமண வாழ்க்கையில் பிரச்சனை, ஒரு சைடு உங்களுக்குள்ளே இருக்கிற போராட்டம் இருக்குது பாருங்க, அதுக்கு பதிலே சொல்ல முடியாது. ரொம்ப ஒரிஜினல் பெஸ்ட்டு கேரக்டராக இருந்தாலும் ஒரு கட்டத்தில் நீங்கள் வருத்தப்பட்ட விஷயம் யாருக்கும் சொல்ல முடியாது. பிறருக்காக வாழ்ந்த உங்கள் வாழ்க்கையில் ஏற்பட்ட அவசரியங்கள், வேதனைகள் உங்களை புரட்டி போட்டிருக்கும். எப்படி ஒரு சப்பாத்தி நம்ம புரட்டி போடுவோமோ அதே மாதிரி ஒரு ரெண்டரை வருஷம் கண்டக சனிங்கிற ஒரு அனல்லையும், ரெண்டரை வருஷம் அஷ்டம சனிங்கிற ஒரு அனல்லையும் உங்களுக்கு மாட்டிக்கிட்டு கருகி போகியிருப்பீர்கள். சொந்தத்தால் அசிங்கப்பட்டு போயிருப்பீர்கள். உங்கள் வீட்டில் கை கட்டி நிற்பீங்க. ஏன் உங்கள் அலுவலகத்தில் பேச முடியாமல் இருந்திருப்பீங்க. உங்களுடைய படிப்பில் தொய்வு ஏற்பட்டிருக்கும். நீங்கள் படித்ததுக்கும் வேலை பார்க்குறதுக்கும் சம்மந்தமே இல்லாமல் இருக்கும். இன்றைக்கி நீங்கள் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கும்போது கூட ஒரு நல்ல செய்தி கிடைக்காதாங்கிற ஏக்கத்தெலாம் வீடியோ பார்க்குறீங்களே தவிர உங்களுக்கு இப்போ கூட நல்ல செய்தி இல்லைங்க. அதான் உண்மை. வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று டிசம்பர் இருபதாம் தேதி நடக்கக்கூடிய சனி பெயர்ச்சியில் உங்களுக்கு சனி பகவான் பாகியஸ்தானத்திற்கு நிரந்தரமாக செல்கிறார். பாகியஸ்தானாதிபதி பாகியஸ்தானத்திற்கு செல்லும் போது என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் வாழ்க்கை மிகவும் வளமாக மாறுகிறது.
பதினொன்றுங்கிற லாபஸ்தானத்தில் குரு பகவான் உட்காந்தே உங்களுக்கு ஒரு விஷயமும் நடந்திருக்காது. லாபஸ்தானத்தில் பன்னெண்டு ஆண்டுக்கு ஒரு முறை வரக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு நிம்மதி இல்லாமல் இருந்திருப்பார். எதையுமே ஆசை காட்டி நிறைய இடத்துல மோசம் போயிருப்பீங்க. ஏமாற்றம், தொடர்ச்சியான மனவேதனை, ஒரு நிம்மதி இல்லை அப்படிங்கிறத தாண்டி எதிர்பார்ப்பு பூர்த்தி அடையாமல் எந்த இடத்துலையும் சறுக்கல்கள் வருமோ அவ்வளவு சறுக்கல்கள், அவ்வளவு வேதனைகள், அவ்வளவு வருத்தங்கள் வந்திருக்கும். மனதளவில் சிறு வலி கூட பெரிய காயமாக ஏற்படுத்தியிருக்கும். கூட பழகின ஒரு நபரால் ஏற்பட்ட அசிங்கமும் சரி, நம்ம நினச்சி பழகின ஒரு நபரால் ஏற்பட்ட அவமானமும் சரி, உங்கள் வாழ்க்கையில் பெரிய படிப்பினையை ஏற்படுத்தி கொடுத்துருக்கும். உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனையும் சரி, திருமண வாழ்க்கையில் ஏற்பட்ட அசிங்கமும் சரி, உங்களுடைய வேலையில் ஏற்பட்ட கௌரவ குறைச்சலும் சரி, எல்லாமே உங்களுக்கு புதிய விஷயங்கள் பல கற்றுக் கொடுத்துருக்கும். மிதுன ராசி நேயர்களே, திருவாதிரை நட்சத்திரமும் மிருகசீரிஷ நட்சத்திரம் மூன்று நான்கு பாதங்களும் புனர்பூச நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்களை உள்ளடக்கியது. அதிபதி புதன் பகவான். என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவை ரொம்ப முக்கியமாக பாருங்கள், பல நல்ல விஷயங்கள் கண்டிப்பாக இருக்குங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். மிதுன ராசி நேர்களே, மிதுன லக்ன நேர்களே, இந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்க போகிறார். பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் இருந்த கேது பகவான் விலகப் போகிறார். அதே மாதிரி ராகு உங்களுடைய பத்தாம் இடத்திற்கு சென்று பதினொன்றாம் இடத்தில் தனிச்ச குருவாக மாறுகிறார். ஸோ நாலு கிரகமும் உங்களுக்கு சாதகத்தின் உச்சத்தில் இருக்கிறது. அதனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு அப்புறம் நீங்கள் எந்த விஷயங்கள் செஞ்சாலும் அது உங்களுக்கு இருதரப்பு வெற்றியவே கொடுக்கும். மகிழ்ச்சிங்கிற ஒரு விஷயத்தை தாண்டி மன வேதனைகள் குறையும். ஒவ்வொரு விஷயமா ஒன்றன் பின் ஒன்றாக நடக்கும். நீங்கள் எந்தெந்த விஷயங்கள்லாம் யோசித்து தெளிவாக செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாம் செய்ய முடியும். முதல்ல படிப்பில் நல்ல தெளிவு கிடைக்குங்க. படிப்பில் உங்களுக்கு மேல் படிப்பு படிக்கணும்னு நினச்சாலும் சரி, ஆசைப்பட்ட படிப்பு படிக்கணும்னு நினச்சாலும் சரி, உங்களுடைய கோரிக்கைகள் ஒன்றன் பின் ஒன்றாக நிறைவேறும். ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு ஏற்பட்ட சிறு சிறு மத வேதனைகளும் முடிவுக்கு வரும். ஒரு லைஃப்பில் நிம்மதி கிடைக்காதா அப்படின்னு ஏங்கிட்டு இருந்தீங்களே, அந்த நிம்மதி பரிபூர்ணமாக கிடைக்கும். எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸாக இருக்கட்டும், போட்டித் தேர்வுகளாக இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே ஒரு நல்ல மதிப்பெண்கள். அரசாங்க வேலையை தேடி அலையிறீங்க, அரசாங்க வேலை அமையறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அதை செய்யலாம். நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க மிதுன ராசி நேயர்களே, மிதுனம் அப்படின்னா என்றைக்குமே விருச்சிகமும் மகரமும் ரொம்ப ஒத்து போகாது. இந்த நட்சத்திரத்தை எப்போதுமே மேரேஜ் விஷயமாக இருந்தாலும் சரி, எந்த விஷயத்துலையும் அவாய்ட் பண்ணுங்க. அதே மாதிரி உங்களுடைய பத்தாம் வீடு எதுன்னு பார்த்தீங்கன்னா மீனம். பத்தாம் வீட்டில் இருக்கக்கூடிய உத்திரட்டாதி நட்சத்திரம் உங்களுக்கு ரிஸ்கான நட்சத்திரம். அதாவது இது கர்ம நட்சத்திரம்னு சொல்லுவாங்க. இந்த உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள் ஏதான உங்கள் சுயஜாதகத்தை எடுத்துக்கோங்க. ஏதான ஒரு கிரகம் மீன ராசியில் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் இருந்ததுன்னா அந்த கிரகத்துக்கு பரிகாரம் பண்ணாலே போயிடும், பிரச்சனைகள் நிறைய குறைய ஆரம்பிச்சிடும். இதை ரொம்ப ஃப்ரீக்வெண்ட்டாக பண்ணி பாருங்கள், உங்களுக்கு நிறைய மாற்றங்கள் அப்படிங்கிறது ஏற்படும். அதே மாதிரி ஒரு விஷயம் என்னென்னா, உங்களுடைய அதிபதி புதன் பகவான். ஸோ புதன் உங்களுடைய ஒன்றாம் வீட்டு அதிபதியும் அவர் தான், லக்னாதிபதியும் அவர் தான், நாலாம் வீட்டு அதிபதியும் அவர் தான். இந்த நாலாம் வீட்டில் கேது பகவான் சஞ்சரிக்கிறார். அப்போ கேது உங்களை தான் கெட்ட விஷயத்தில் மாட்டி விட்டுருவாரோ, பிரச்சனையில மாட்டி விட்டுருவாரோன்னு பயப்படாதீங்க. காரணம் என்னென்னா, இந்த ஆண்டின் பிற்பாதியில் குரு பகவான் தன்னுடைய ஐந்தாம் பார்வையாக கேதுவை பார்ப்பதினால், அதுவும் தனிச்ச கேதுவை தனிச்ச குரு பார்க்கறதுனால பிரச்சனைகள் குறையும். அதே இன்னொரு விஷயம் என்னென்னா, சுக்கிரன் இந்த ஆண்டு எப்பப்பெல்லாம் பலம் பெறுகிறாரோ, அதாவது கடகத்தில் எப்போ இருக்காரோ, அதே மாதிரி என்ன சொல்கிறது, துலாமில் எப்போ இருக்காரோ, தனுசுல எப்போ இருக்காரோ, மேலும் மேஷத்தில் எப்போ இருக்காரோ, கும்பத்தில் எப்போ இருக்காரோலாம் அப்போல்லாம் உங்களுக்கு நிறைய பாசிட்டிவான விஷயங்கள் நடக்கும். அப்போ திருமண விஷயங்களாக இருந்தாலும் சரி, லவ் சம்மந்தப்பட்ட விஷயங்களாக இருந்தாலும் சரி, ரிலேஷன்ஷிப் ஓரியன்டாக எந்த விஷயங்களாக இருந்தாலும் சரி, ஏன் ஒரு பணம் கொடுக்கல் வாங்கலில் ஏற்பட்ட சிறு வருத்தங்களாக இருந்தாலும் சரி, கொடுக்க முடியாத நிலை ஏற்பட்டிருக்கும்ல, அதை கூட நாம் சாதகமாற்று மாற்றிக்கொள்ளலாம். இந்த ஆண்டில் எந்த ஒரு பெரிய சிக்கல் அப்படிங்கிறது ஏற்படாது. ஆனால் பொருளாதாரத்தில் கவனம் தேவை. அகலக்கால் எடுத்து வைக்கக்கூடாது. மேலும் உடல் சம்பந்தப்பட்ட விஷயங்களை கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கணும். எந்த ஒரு உடல் சம்பந்தப்பட்ட விஷயமா இருந்தாலும் சரி, ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, மருத்துவர் ஆலோசனை அப்படிங்கிறது கண்டிப்பாக எடுத்துக்கணுங்க. மேலும் உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய ராகு உங்களுக்கு ரொம்ப பாசிட்டிவாக இருக்கார். ஏன்னா ராகு ஒரு ஜாதகத்தில் எப்படி இருக்காருங்கிறத பொறுத்து தான் ஜாதக கட்டம் மாறும். இப்போ மகரத்தில் இருந்த சனி பகவான் தன்னுடைய மூன்றாவது பார்வையாக இவ்வளோ நாளாக என்ன செஞ்சுட்டு இருந்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராகு பகவானை பார்த்துட்டு இருந்தார். ஸோ இப்போ கும்பத்துக்கு சனி பகவான் வருவதனால ராகுக்கு இனிமேல் சனி பார்வை கிடையாது. சனீஸ்வரன் பார்வை இல்லாதனால இனிமேல் என்ன செய்வார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு பல விதங்களில் நன்மைகளை ஏற்படுத்தி தருவார். எந்தெந்த விஷயம்லாம் நீங்கள் ரொம்ப கஷ்டம், எந்தெந்த விஷயம்லாம் நீங்கள் ரொம்ப பிரச்சனைன்னு நினச்சிங்களோ அத்தனை விஷயத்தையும் சரி பண்ணி உங்களுக்கு ஒரு நிம்மதி பெருமூச்சு அப்படிங்கிறத கண்டிப்பாக ஏற்படுத்தி தருவார். மேலும் இந்த ஆண்டின் பிற்பாதியில் உங்களுக்கு அரசாங்க தேவைகளும் சரி, அரசாங்கம் சம்பந்தப்பட்ட உதவிகளும் சரி கண்டிப்பாக கிடைக்கும். சொசைட்டியில் ஒரு பெரிய லெவலுக்கு கண்டிப்பாக வருவீங்க. உங்களுக்கு ரோட்டரி கிளப்பாக இருக்கட்டும், மற்ற ஏனைய எந்த விஷயங்களுமே உங்களுக்கு சாதகமாக இருக்குங்க. உங்களுடைய குழந்தை சம்பந்தப்பட்ட விஷயங்களாக இருந்தாலும் சரி, உங்களுடைய வருமானமாக இருந்தாலும் சரி, வியாபாரமாக இருந்தாலும் சரி, தொழில் முதலீடுகளாக இருந்தாலும் சரி, கோர்ட்டு கேஸ் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, எதிலையுமே ஒரு சீரிய முன்னேற்றம் அப்படிங்கிறது இருக்கும்.
அஞ்சு வருஷத்தில் எப்படி சீட்டுக்கட்டு சரிகிற மாதிரி உங்கள் வாழ்க்கை சரிஞ்சு மைனஸில் வந்து நிற்குதோ, அதே மாதிரி அஞ்சு நிமிஷத்தில் அதே சீட்டுக்கட்டு தானாக உட்கார்றா எப்படி இருக்கும், அந்த மாதிரி அமைப்பு உண்டு. ஸோ இந்த இடத்துல நீங்கள் என்ன செய்யணும்னா நிறைய முயற்சிகள் எடுக்க வேண்டும், நிறைய இறைவன் நம்பிக்கைகளை உருவாக்கி கொள்ள வேண்டும். உங்கள் சந்தோஷங்கள் அதிகமாக உருவாக்கிட்டீங்கன்னா ஆனந்த பூங்காற்று எங்கேயுமே போகாதுங்க, உங்கள் மேலே மட்டும்தான் சுவாசிக்க முடியும். நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க, மிதுனத்துக்கு அவ்வளோ ஒரு பாசிட்டிவான டைம். இந்த டயத்தை விட்டுறாதீங்க. இந்த டயத்தில் முடிஞ்ச வரை உங்களால் ஒரு வியாபாரமாக இருந்தாலும் சரி, வெளிநாடு பிஸ்னஸாக இருந்தாலும் சரி, இல்லை வெளிநாட்டில் இருக்கிறவங்க இந்தியா வரதா இருந்தாலும் சரி, இல்லை குழந்தைக்கு ட்ரை பண்ணுறதா இருந்தாலும் சரி, திருமணத்துக்கு போராடுறதா இருந்தாலும் சரி, படிப்பில் முன்னேற்றத்துக்காக இருந்தாலும் சரி, எப்படி வேணால் வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு பிடிச்ச ஒரு ஆஃபீஸ்க்கு வேலைக்கு போகிறதா இருந்தாலும் சரி, எல்லா ஏன் அரசியலில் மேலே வரதா இருந்தாலும் சரி, மற்ற அலுவலகங்களில் பதவி உயர்வுக்காக காத்திருந்தாலும் சரி, எல்லாத்துலேயுமே ஒரு முன்னேற்றம் கண்டிப்பாக இந்த நேரத்தில் வருங்க. என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் என்னோடய வீடியோ பார்த்துட்டே வாங்க. மிதுன ராசியை பற்றி நான் நிறைய விஷயம் சொல்லியிருக்கேன், அது எல்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக ஃபேவராக இருக்கும். இந்த ஆண்டு முயற்சி செய்து பாருங்கள், வெற்றி அப்படிங்கிறது இருமடங்காக கண்டிப்பாக இருக்குங்க. நன்றி, வணக்கம்.